மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 100 நாட்கள் வேலை பார்க்கும் கார்டுகளுக்கு இலவசமாக செல்போன்கள் வழங்கும் திட்டம் எதுவும் இல்லை. மத்திய ஊரக வளர்ச்சித்துறை இணையமைச்சர் பிரதீப் ஜெயின் ஆதித்யா அறிவிப்பு. குஜராத் முதல்வர் நரேந்திர மோடி ஒரு சர்வாதிகாரி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திக்விஜய் சிங் குற்றச்சாட்டு. ஒருங்கிணைந்த ஆந்திரத்தை வலியுறுத்தி ஜெகன்மோகனின் தாயார் விஜயலட்சுமி குண்டூரில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். INS நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஆயுதங்களின் உராய்வு காரணமாக வெடிவிபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட புலனாய்வில் தெரிய வந்துள்ளது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் AK Antony அறிவிப்பு. இலங்கை சிறையில் உள்ள இந்திய மீனவர்களை விடுதலை செய்து உடனே திருப்பி அனுப்ப வேண்டும். பிரதமர் manmohan singh இலங்கை மந்திரியிடம் வலியுறுத்தல். ஒவ்வொரு அத்துமீறலுக்கும் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க இந்திய ராணுவம் தயாராக உள்ளது. AK Antony ஆவேசம்.
தமாரா காட்டில் ராஜ்யராணி எக்ஸ்பிரஸ் மோதி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தாராளமாக நிதியுதவி அளிக்க வேண்டும். பாஜக மாநிலங்களவை துணைத் தலைவர் ரவிசங்கர் பிரசாத் பேச்சு. சுதந்திர போராட்ட வீரர் bhagath singh அரசின் அதிகாரப்பூர்வ தியாகி பட்டியலில் இடம்பெற வேண்டும். மாநிலங்களவையில் எம்பிக்கள் வலியுறுத்தல். வக்பு வாரியத்தின் சொத்துக்களை ஆக்கிரமிக்கப்படுவதை தடுப்பது, அவற்றை வர்க்க ரீதியாக முறையாக பயன்படுத்துவது ஆகிய இந்த சட்ட திருத்த மசோதா மாநிலங்களவையில் நிறைவேறியது. நிலக்கரி ஒதுக்கீடு முறைகேடு வழக்கில் முக்கிய கோப்புகள் காணாமல் போன விவகாரம் மாநிலங்களவை இருமுறை ஒத்திவைப்பு. ராபர்ட் வதேரா DLF நிறுவன நிலப்பேரத்தில் நடந்ததாக கூறப்படும் மோசடி குறித்து நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்ட மனு லக்னோ உயர்நீதிமன்றம் தள்ளுபடி. காஷ்மீர் மாநிலம் கிஸ்துவார் மற்றும் தோடா மாவட்டங்களில் தொடர்ச்சியாக 2 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டதால் அப்பகுதி மக்கள் பீதி. உத்தரப்பிரதேசத்தில் பெண் IAS அதிகாரி துர்கா சக்தி நக்பால் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விவகாரத்தில் அம்மாநில அரசுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உச்சநீதிமன்றம் விசாரிக்க ஒப்புதல். கிரிமினல் வழக்குகளில் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்ட நபர்கள் தேர்தல்களில் போட்டியிடுவது தடை செய்யப்பட வேண்டும். தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிப்பு. 1300 கோடி ஆண்டுகளுக்கு முந்தைய நட்சத்திரங்கள், கோள்களை கண்டறியும் திறன்மிக்க அதிநவீன ரேடியோ தொலைநோக்கியை உருவாக்கி இந்தியா சாதனை. சுதந்திர தினத்துக்காக 4 நாட்கள் ஒத்திவைக்கப்பட்டிருந்த குர்கலாந்து தனிமாநில போராட்டம் மீண்டும் தொடங்கியது. இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி கப்பலான சிந்துரக்ஷத் தீ விபத்து சம்பவத்தில் உயிரிழந்த வீரர்களுக்கு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மௌன அஞ்சலி. bihar இல் ரயில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 5 லட்சம் கருணைத்தொகை வழங்கப்படும். மத்திய ரயில்வே அமைச்சர் மல்லிகார்ஜுனா கார்கே அறிவிப்பு.
உத்தரகாண்டில் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்ட 11 கிராமங்களை எல்லை பாதுகாப்பு படை தத்தெடுத்தது. முதல்வர் சித்தராமையா தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியில் எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களும் செயல்படுத்தப்படவில்லை. கர்நாடக முன்னாள் முதல்வர் எடியூரப்பா குற்றச்சாட்டு. பிரதமர் manmohan singh ராணுவ தளபதி விக்ரம் சிங் சந்திப்பு. எல்லையில் தற்போதைய நிலவரம் குறித்து விளக்கம். முக்கிய பிரமுகர்களின் கார்களில் உள்ள சிவப்பு விளக்குகளை தவறாக பயன்படுத்துவதை தடுத்து நிறுத்த வேண்டும். மத்திய மாநில அரசுகளுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. bihar மாநில கவர்னராக இருந்த தேவானந்த் நியமித்த பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் அதிரடி நீக்கம். சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. வெளிநாட்டிலிருந்து டெலிவிஷன் கொண்டு வந்தால் வரி செலுத்த வேண்டும். 26ஆம் தேதி முதல் அமலாகிறது. மத்திய அரசு அறிவிப்பு.
குஜராத் முதல் மந்திரி நரேந்திர மோடியை புகழ்ந்து பேசிய சாது யாதவ் காங்கிரசிலிருந்து நீக்கம். கணவர் பிரின்ஸ் டூலி கைதுக்கு கீழ்கோர்ட் விதித்த தடை உத்தரவை எதிர்த்து முன்னாள் உலக அழகி உத்தாமகி மும்பை ஐகோர்ட்டில் மனு.